செல்வராஜ் அவர்களே மற்றும் சாந்தி அக்கா அவர்களே, மேடையில் வீற்றிருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி நான் முடிச்சுக்கலான் இருக்கிறேன். அரசியல் என்பது ஒரு பெரிய வரலாறு என்பதை நீங்கள் எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக. இன்னைக்கு வந்து மாற்று கட்சியிலேருந்து நிறைய பேர் வந்து நம்ம இன்னைக்கு கட்சியில் வந்து இணைஞ்சிட்டு இருக்காங்க. இதை இன்னும் மென்மேலும் நம்ம வந்து அதிகப்படுத்தி, ஏன்னா இருக்கின்ற காலங்கள் ரொம்ப குறைவு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னொரு தொண்ணூறு நாளில் தேர்தலே வந்துடும். ஆகவே நம் களப்பணி ஆற்ற வேண்டிய சூழலில் இருக்கிறோம். ஒன்றை மட்டும் நீங்கள் தெ நல்லா தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு தளபதிக்கு வந்து ஒரு திரைப்படத்திற்கு எவ்வளோ அளவு நெருக்கடி கொடுக்கிறார் என்பதை நாம் எல்லாமே இன்னைக்கு கண்கூட பார்த்துட்டு இருக்கிறோம். முதல்ல கூட தெரியாது, ஆனால் இன்னைக்கு நம்ம களத்தில் அதை பார்த்துட்டு இருக்கிறோம். அதையெல்லாம் தாண்டி நம்ம நமக்கு எவ்வளோ நெருக்கடி கொடுத்துருக்கோம் இங்கே எல்லாருமே அனுபவிச்சுட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தரும். அதையும் நமக்கு தாண்டி இதையெல்லாம் தாண்டி தளபதி அவர்கள் நம்மை நம்பித்தான் இந்த இயக்கத்தை நாம் சொன்னோம். இந்த மக்களுக்கான ஒரு இயக்கமாக மாற்றி மக்களுக்கு சேவை செய்யணும், ஒரு மாற்றத்தை கொண்டுட்டு வரணும், ஒரு ஊழல் இல்லாத ஆட்சி நடக்கணும்னு சொல்லி தான் நம்ம எல்லாரும் தளபதியை வர் வலியுறுத்தின் வற்புறுத்தின் காரணமாக அவர் அத்தனை விட்டுட்டு இந்த மக்களுக்காக போதும். அன்னைக்கு கடைசி படத்தில் என்ன பேசினார், என்ன நேற்று வரை உங்களால் இன்று முதல் உங்களுக்காகன்னு சொல்லி சொன்னார் பார்த்தீங்களா? அதே போல் நாமெல்லாம் சிறப்பாக செயல்படணும், வெற்றியை வந்து நம்ம பெறணும். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஒவ்வொரு இயக்கமும் ஒரு மாற்றம் வேண்டி, ஒன்று உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா ஒரு எம மதிமுக என்ற இயக்கம் உருவாச்சு தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் வேண்டின்னு சொல்லி. அந்த இயக்கத்தையும் நீங்கள் வந்து தொடர்ந்து அவங்களால போராட முடியல, கூட்டணிக்கு வந்தாங்கன்னு நிர்பந்தம். உங்களை வந்து சொல்லுவாங்க, உங்களோட சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தரையும் சொல்லுவாங்க, ஏப்பா நீங்கள் எப்படிப்பா தனியாக நின்னா ஜெயிக்க முடியும், கூட்டணி இல்லாத எல்லா கட்சியும் கூட்டணி இருக்குது தமிழ்நாட்டில், அது பலமான கூட்டணி, இது பலமான கூட்டணி, அவங்க ஆளுங்கட்சி, மத்தியில் ஆளுங்கட்சி, எல்லாத்தையும் சொல்லி நம்மளை வந்து ரொம்ப முடக்க நினைப்பாங்க, நம்மளை சிந்திக்க நினை வைப்பாங்க. ஆனால் நம்மளுடைய ஒரே நோக்கம் தளபதி அவர்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முதலமைச்சர் ஆக்கணுங்கிறது தான் நம்மளுடைய ஒரே நோக்கம். ஆகவே அதையெல்லாம் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு நம்ம பாடுபடணும். ஒவ்வொரு இயக்கத்தோட வரலாறு அதே மாதிரி தான். பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி போனாங்க, என்னாச்சு அந்த கட்சியோட நிலைமை? அதற்கு பின்னாடி தொண்ணூத்தி ஆறுல ஐயா மூப்பனார் அவர்கள் ஒரு தமிழ் மாநில காங்கிரஸ் இயக்கத்தை ஆரம்பிச்சாரு. எவ்வளோ வளர்ச்சி அந்த தேர்தலில் வந்தது. அடுத்த கட்டத்தை அடுத்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா கூட்டணிக்கு போனார், அதோட அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. அதே போல கேப்டன் அவர்கள், அவரை பற்றி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அவர் ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஒரு கட்சி ஆரம்பிச்சு தமிழ்நாட்டிலே நிச்சயமா அதிமுக திமுகவுக்கு ஜெயலலிதா எம்ஜிஆர் இருந்த காலத்திலே, கருணாநிதி இருந்த காலத்திலே ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று எவ்வளோ போராடினார். அப்படிப்பட்ட அவர் போராடி ரெண்டாயிரத்தி ஆறுல கிட்டத்தட்ட எட்டரை சதவீத ஓட்டு, ரெண்டாயிரத்தி ஒன்பது தட்ட பாராளுமன்ற தேர்தலில் தனித்து நின்று யார் பிரதமர் என்று கூட தெரியாத இடத்திலே பத்து சதவீத வாக்குகளை வாங்கினார். ஆனால் சூழ்நிலையின் காரணமாக இதே வேலையைத்தான் செய்தார்கள். நீங்கள் இப்படியே செலவு செய்து செலவு செய்து நீங்கள் எல்லாம் கடனாளியாகி விடுவீர்கள், எப்படியாவது நீங்கள் வந்து ஒரு கூட்டணிக்கு போனீங்கன்னா தான் நீங்கள் ஒரு ஒரு இடத்துக்கு வர முடியும்னு சொல்லி தவறான வழிகாட்டுதல்ல ரெண்டாயிரத்தி பதினொன்றுல ஒரு கூட்டணிக்கு போய் இன்னைக்கு அந்த அந்த இயக்கம் எந்த இடத்துல இருக்கிறது என்று செயல்பட முடியாத அளவிற்கு செய்திருக்கிறார் என்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நாங்கெல்லாம் அதை அனுபவித்திருக்கிறோம். ஆகவே தயவு செய்து நம்மை நம்பித்தான் இந்த இயக்கத்தை தளபதி ஆரம்பித்திருக்கிறார். எல்லோரும் ஒற்றுமையாக நிறைய பேர் வருவாங்க, வர்றவங்களையும் அரவணைச்சு இருக்கிறவங்களும் சேர்ந்து பாடுபட்டு நம்ம ஒரே நோக்கம் தளபதி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே முதலமைச்சர் நாற்காலியில் அமர வேண்டும், இந்த தமிழக மக்களுக்கு ஒரு மாற்றம் வர வேண்டும், ஒரு முன்னோடி மாநிலமாக தமிழகத்தை மாற்றி காட்ட வேண்டும் என்று. அதே போல நம்முடைய குமாரபாளையம் சட்ட மாவட்டத்திலேயே குமாரபாளையம் சட்டமன்ற தொகுதியிலே அதிக வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற்ற தொகுதி என்பதை நாம் நிரூபித்து காட்ட வேண்டும் என்று இந்த பொங்கல் திருநாளிலே நாமெல்லாம் சபதமேற்று சிறப்பாக செயல்பட்டு அதற்கெல்லாம் நீங்கள்லாம் முழுமையாக ஒத்துழைத்து இன்னும் எவ்வளோ களப்பணிகள் இருக்கிறது. ஒன்றிய மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள் அதற்கான பணிகளை உங்களிடத்திலே ஒப்படைப்பார்கள். தயவு செய்து ஒரு தொண்ணூறு நாளைக்கு சிரமம் பார்க்காத நாம களப்பணியாற்றோம்னா நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தளபதி மக்கள் ஓட்டு போட தயாராக இருக்காங்க. உங்களுக்கு நல்லா எல்லாத்துக்குமே தெரியும், மக்கள் வாக்களிக்க தயாராக இருக்கலாம். அந்த வாக்கை வந்து நம்ம ஓட்டு வாக்குச்சாவடியில் கொண்டுட்டு போய் ஓட்டாக்க வரையிலும் இரவு பகல் பாராகம இன்னும் மூணு மாத காலம் நாம் பணியாற்ற வேண்டும். தயவு செய்து அதற்கெல்லாம் நீங்கள்லாம் சில தியாகங்களை செய்துதான் ஆக வேண்டும். ஏன்னா தளபதி உட்கார்ந்தா தான் அடுத்த கட்டமாக நிறைய பேர் வந்து ஒரு உள்ளாட்சி தேர்தலில் சேர்மன் ஆக முடியும், கவுன்சிலர் ஆக முடியும், வார்டு மெம்பர் ஆக முடியும். அதாவது இதெல்லாம் சிந்திச்சு தயவு செஞ்சு இன்னும் ஒரு தொண்ணூறு நாள் கடுமையான பணி செய்து தளபதியை இந்த நாற்காலியிலே அமர வைக்க என்று தீர்வோம் என்று சொல்லி இந்த நேரத்தில் சபதம் எடுத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.